அயோக்கிய பயணிதான் அறிவிட்டா அப்ப வர முடிய இல்ல என்ன சொன்ன

ஊட்டிக்கு வந்து தெரு தெருவா லாஜ லாஜா அவள தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல நேத்து என்னமோ தெய்வாதினமா அவள பார்த்தாச்சு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால அவனால பேச முடியல இப்ப பாத்தியಲ್ಲ ஓ நவக்கு அவ புருஷனே ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்ல அப்பே போட்டு உடைக்க வேண்டியதானே அத விட்டுட்டு மோட்டர் பைக்கில் அப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் மெட்ராஸ்ல ஏறி உட்காந்தது உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும் தனியா பேச அவளோட தானே அவன் கொடுத்த போன் நம்பர்ல கொண்டா பாபா போன் பண்ணுவான் வா

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுகிறீங்க வேலைக்காரியாடா வேலைக்காரியா சரி பேச்சு பேச்சு வச்சு எல்லாத்தையும் பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லைங்களே வெளியில் போயிருக்காங்க சரி நான் பேசிக்கிறேன் போ

இங்க ஹோட்டல்ல தங்கறது குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா கொடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீ தான் கூட இருந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகா இந்த சர்மேகா அதுக்குள்ள மாறிட்டா ஆஹா பாப்பா பா இது வேற நடக்குதா ஐயோ ஐயோ டேய் என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி இருக்க என்னாச்சு எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எளிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் சிரிச்ச என் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டியில சளி பிடிச்சி சீரிலிய போறேன்னு சொல்ல போற அதான போடா பா யார் இரு கையில மணியக்கான சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில வாயிலிருந்துதான்

ராத்திரில தூங்குறது நல்ல கனவா வரணும் இல்ல இந்த அம்மனை தரிசிச்சிட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வரதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ஆ ரொம்ப அட்ராக்ஷன் அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு இதா அத ஸ்டைலாதா ஆஹா அம்மா ஹாஸ்பிடல்ல சுத்திக்கிட்டால அந்த பிள்ளை தானே இருக்கு அந்த புள்ள இந்த புள்ளன்னு அச்சு வாயில ஒட்டு வீட்டை விட்டு வெளியே தோர்த்துமே ஜாகிரத போச்சுக்கலாப்பா போச்சுக்கலாம் அதுக்கிட்ட இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்ச உனக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கலன்னு கியூல நிக்கிறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்குறோம் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது இவன் அடிக்கிற கூட அங்கே செவண்ட கேட்டா நம்மளால இருந்து ரசி அவனுக்கு பூஜை நடத்த வேண்டியிருக்கும் இருக்கும் போல் தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி குச்சி கொளுத்தே பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்தே உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போணமா இல்லாம பேக் ஐல் ஃப்ரண்ட் ஐல் போயா போயா ஏடி நம்மள கண்டாவே मारிரறாங்க